தனித்துவம் என்பது ஒவ்வொரு உயிரினமிடத்தும் தோன்றத்தான் செய்யும். உயிரினங்களில் நிறைய வகைகள் உண்டு. ஒவ்வொரு வகையான உயிரினங்கள் மத்தியில் இருக்கும் ஒவ்வொரு தனிப்பட்ட உயிர்களும் தனித்தனி குணாம்சங்களைக் கொண்டதே. இந்த தனித்தனியே இருக்கும் குணாம்சங்களில் நல் குணாம்சங்களும் உண்டு, தீயவற்றை மற்றும் கெடுதலை விளைவிக்கும் குணாம்சங்களும் இருக்கத்தான் செய்யும். குணாம்சம் என்பது மானுடப் பிறவிகளுக்கு எவ்வாறு இருக்கிறதோ அதை போன்றுதான் ஒவ்வொரு ஜீவராசிகளுக்கும் இருக்கும். நன்மையை விளைவிக்கும் குணாம்சங்களும் தனித்துவத்தை கொண்டதே. தீமையை மட்டும் கொண்டு வந்து சேர்க்கும் குணாம்சத்தை கொண்ட உயிரினங்களும் தனித்துவத்தை பெற்ற உயிரினங்கள் என்றுதான் அர்த்தம். தனித்துவம் என்றால் நன்மை என்று மட்டும் பொருள்படாது. தீமையை விளைவிக்கும் செயல்களும் தனித்துவம் கொண்டது என்றே மானுடர்களால் அழைக்கப்படும். தீமையை கொண்டு வந்து சேர்க்கும் உயிரினமிடத்தினின்று விலகி நின்று நன்மையை பறைசாற்றும் உயிரினங்களை போற்றி பாதுகாப்பதே மிகவும் மகத்துவம் வாய்ந்த செயலாகும். இந்த மகத்துவத்தை புரிந்து அறிந்து செயல்படும் உயிரினங்களே உத்தம உயிரினங்களாகும். ஒவ்வொரு உயிரினங்களின் தனித்துவத்தை நன்கு ஆராய்ந்து நன்மையான தனித்துவம் மற்றும் கெடுதல் தரக்கூடிய தனித்துவத்தை வகைப்படுத்தி நன்மைக்கு ஆதரவு அளித்து மற்றும் நன்மையை அதிகரித்த வண்ணம் வாழ்க்கையை நகர்த்துவதே நன்மையை அதிகரிப்பதற்கு வழிவகை செய்யும். தீமையை குறைப்பதற்கும் நல்வழி காட்டும். மகத்துவத்தை சீர்குலைக்காத வண்ணம் செயல்களை ஆற்றுவதே மகத்துவம் நிறைந்த காரியமாகும். வாழ்க்கை என்பது ஒவ்வொரு உயிரினங்களுக்கும் ஒரு முறைதான். ஒரு உயிரினத்திற்கு தலைமுறைகள் நிறைய தோன்றலாம். ஆனால் தனிப்பட்ட உயிர் என்று கணக்கிடும் பொழுது ஒரு உயிர் ஒரு உயிர்தான். இந்த உன்னதமான உயிரையும் உயிராற்றலை அதிகரிக்கச் செய்யும் ஆரோக்கியத்தையும் நன்மை தரக்கூடிய நல் எண்ணங்களையும் குன்றவிடாமல் அதிகரிக்கச் செய்வதே நன்மையாகும். இந்த நிலையை நல் தீர்க்க தரிசன ஆற்றலே வழங்கும் என்று கூறினால் மிகையாகாது. நல் தீர்க்கதரிசியால் தனித்துவத்தின் மகத்துவத்தை அறிய இயலும். இந்த இயற்கை அண்டத்தில் சுழன்று கொண்டிருக்கும் ஒவ்வொரு கோள்களும் ஒவ்வொரு தனித்துவத்தை பெற்றிருக்கும். தனித்துவம் என்பது எங்கும் எதிலும் நிறைந்திருக்கும். சூரியன் ஒரு தனித்துவத்தை கொண்டிருந்தால் நிலவொளியோ ஒரு தனி குணாம்சத்தை பெற்றிருக்கும். இது இயற்கைதான். நீராக இருந்தாலும் ஆறாக இருக்கும் பொழுது ஒரு தனித்துவத்தையும், குளம், குட்டை, ஏரி, நதி, கடல் என அதனதன் அமைப்பிற்கு மற்றும் இடம், சூழல், காலத்திற்கு ஏற்றாற்போல் தனித்துவத்தை கொண்டிருப்பது இயற்கைதான். உயிராற்றலுக்கு மட்டும் தனித்துவமானது இல்லாமல் உயிரற்றவைகளுக்கும் தனித்துவமானது இடம்பெறுவது இயற்கையே. ஆர்வம் மற்றும் உத்வேகத்துடன் இருக்கும் உயிர்கள் அனைத்திற்கும் தனித்துவம் நிறைந்த செயல்கள், தனித்தன்மை வாய்ந்த குணாம்சங்கள், பழக்க வழக்கங்கள் என எண்ணிலடங்கா தனித்துவங்கள் இடம்பெற்று வாழ்க்கையை செம்மைப்படுத்தியும் மேம்படுத்தியும் வைக்கின்றன.